ஐயோ! என்னது இப்படி ஓடுது? இந்நேரத்துக்கு ஏது இந்த மீனு?
அதான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நான் கெண்டை குஞ்சு கெண்டை குஞ்சுன்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கவே மாட்டேன்ட்டு.
ம். ஆமா.
இப்போ ஏதோ நம்ம கடையில் வேலை பார்க்குற பிள்ளைங்க எங்கேயோ ஆற்றுல விழுந்துருக்கும் போல இருக்குது. ஆற்றுல பிடிச்சிங்களா? எங்கே பிடிச்சிங்க?
ஆற்றுல தான் சட்ரஸில்.
சட்ரஸில் எங்கேயோ கிடச்சிருக்கும் போல இருக்குது. கொஞ்சோண்டு இது ஒரு அரை கிலோ இருக்கும். சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். சுத்தம் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். அதோட ஒரு விரா மீன், உசுறு விரா மீன். இது கட் பண்ணுறது தான் எப்படின்னு தெரியல. இந்த கறி டக்கரி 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 போகுது. இதை இப்போ கெண்டை குஞ்சு மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் குழம்பு வச்சா அப்படின்னு கமாண்டில் சொல்லுங்கள். இதை இப்போ நான் சுத்தம் பண்ணிட்டு வந்து பார்க்கலாமா? துக்கு துக்குனோண்டு ஒரு விரல் பெருசு தாங்க இருக்கும் சுத்தம் பண்ணோம்னா. ரொம்பலாம் பெருசு கிடையாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். கிடைக்கல போல இருக்குது. நாங்களும் மாலை போட போகிறோங்க, இன்னும் ஒரு வாரத்தில் மாலை போட போகிறோம். அதனால் இன்றைக்கி நைட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இது சுத்தம் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம்தான். சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா செஞ்சிட்டோம்னா நல்லா ரெண்டு மூணு தட்டு சாதம் சாப்பிட்லாம். வாங்க அதை சுத்தம் பண்ணிட்டு போயிடலாம்.
சுத்தம் பண்ணிட்டீங்களா அத்த?
எப்படி சுத்தம் பண்ணியிருக்க பாரு, பால் மாதிரி இருக்கு பாரு.
ம்.
நல்லா அது ஒன்றும் செய்யலை கையில், இதை சும்மா தலையை கிள்ளிட்டு வாலை கிள்ளிட்டு இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த இதில் உள்ள பெருசு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுல குடல் எடுத்தேன்.
ம். ம். ம்.
எடுத்துட்டு அவ்வளோதான், வேறு ஒன்றுமே செய்யலை. தலை வால் கிள்ளிட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவுனேன்.
ம்.
கழுவிட்டு லாஸ்ட்டில் ஒரு கை புடி உப்பு, பெரிய உப்பு அள்ளி போட்டு நல்லா உரசி கழுவுனா அந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
உப்பு.
அப்புறம் ஒரு சின்ன விடா மீன் இருந்துச்சா, அது எல்லாம் அரை கிலோ இருக்குங்க அந்த மீன். அந்த மீனையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இப்போ அப்படியே வறுத்துட்டு இதை அப்படியே தேன் மாதிரி கொஞ்சோண்டு குழம்பு வைக்க போகிறேன். இதில் வேறு மாங்காய் எல்லாமே இருக்குது, நான் எதுவுமே போடல. ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமைங்க, இது நம்மளுக்கு வேண்டியதில்லை நாளைக்கெல்லாம். அதனால் மட் நைட்டுக்கு மட்டும் சுட சுட சாதம் வடித்து இது கொஞ்சமாக குழம்பு வச்சு இப்போ சாப்பிட்றலாம். ரொம்ப நாளாக இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது கையில் சாப்பிட்டு கிடைக்கவே இல்லை.
ஆமாமா.
அது வந்து இந்த கெண்டை குஞ்சு வந்து இந்த சீசனில் தாங்க கிடைக்கும். அந்த சீசனில் கிடைக்கல நம்ம என்ன செய்யறதுன்னா புரட்டாசி வந்துடும். புரட்டாசி மாதம் தான் நிறையாவே கிடைக்கும். அந்த புரட்டாசி மாதம் நம்மளால் சாப்பிட முடியுது இல்லையா, முப்பது நாள் விரதமாக போயிடுதா. அப்புறம் அந்த புரட்டாசி போனோடனே அந்தாண்ட நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாளையிலேயே மாலை போட்டுருவோம். அது என்னது புரட்டாசி ஐப்பசியில் ஒரு பதினஞ்சு நாளையிலேயே மாலை போட்டுருவோம். ஏன் அப்படி சீக்கிரமாக போடுறோம், எல்லாம் கார்த்திகை மாதம் தானே போடுவீங்க போடணும் அப்படின்னு கேட்பீங்க. சில பேர் கேட்பாங்க. போன வருஷமும் நாங்கள் அப்படி தான் போட்டோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கம்ப்ளீட்டாக விரதம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து இதில் இந்த மாதத்துலேயே நாங்கள் போட்டுருவோம்.
அப்படியே தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாதம் போட்டு நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருக்கலாம். ஆனால் நம்ம பையனோட போகிற பிள்ளைங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் இப்படி போட்டு போகிறவங்களாம் ரொம்ப வருஷமாக போய்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ஒரு வாரத்தில் கூட போட்டு கூட சில பேர் போவாங்க. நம்ம வந்து புதுசாக அதனால நாற்பத்தெட்டு நாள் ஒரு மூணு வருஷம் நாற்பத்தெட்டு நாள் கம்ப்ளீட் பண்ணி போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை. ரெண்டு வருஷம் ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டாப்புல. இது வந்து மூணாவது வருஷம். அதனால் இதையும் நம்ம அந்த மாதிரி போகணும்னு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளுல வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சனி ஞாயிறில் நாள் பார்த்துக்கிட்டு மாலை போட்டுடலான்னு இருக்கிறோம். போட்டாக்கா நாற்பத்தெட்டு நாள் கார்த்திகை ஃபுல்லும் இருப்பாங்க விரதம். இதில் ஒரு பத்து நாள் இருந்தாலும் கார்த்திகை ஃபுல்லும் இருந்தாலும் மார்கழி ஃபஸ்ட்டில் போகிறது மாதிரி.
செய்வாங்க. அதனால இன்னையோட முடிச்சுக்குவோம் நாங்கள். இன்றைக்கி நைட்டோட முடிச்சுக்கலான் இருக்கிறோம். நாளைக்கு வியாழன் வெள்ளி சனிக்கிழமை மூணு நாளைக்கு சுத்தம் பண்ணிவிட்டு என்றைக்கு மாலை போடுறேன்னு அதையும் சொல்கிறேங்க. இப்போ இதை குழம்பு வச்சிடலாமா? மீன் கட் பண்ணி வச்சுருந்தேன்னா அதை நல்லா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, மிளகாத்தூள், இது மூணு தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பெசரி வச்சுருக்கேன். பெசரி வச்சுட்டு இது ஒரு அரை மணி நேரம் அதில் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் சேரட்டும். அது ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுட்டு மீன் குழம்பு பாருங்கள், அப்படியே தேன் மாதிரி தாளிச்சு விட்டாச்சுங்க. ஒன்றுமே சேர்க்கலை. நம்ம வீட்டில் மீன் குழம்பு மசாலா ரெடி பண்ணுறோம்ல, அது அந்த பொடி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், வெந்தயம், அவ்வளோதான். போட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக எவ்வளோ கொஞ்சோண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஏன் இவ்வளோ திக்காக வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன் அந்த மீனை நம்ம அள்ளி போட்டோம்னா கொஞ்சம் தண்ணி விடும், கொதித்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதித்து இந்த பச்சை வடையெல்லாம் போட்டும் போயிட்டு நான் மீனை போடையில் காமிக்கிறேன். நல்லா பொட்ட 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 நல்லா சுண்டை குழம்பு மாதிரி கொதிச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து போட்டுருவோம். இந்த கெண்டை குஞ்சு இந்த கெண்டை குஞ்சையெல்லாம் பார்க்குற நீங்கள்லாம் சொல்லுவீங்க, இதை எப்படிம்மா சுத்தம் பண்ணீங்க அப்படின்னு. ரொம்ப சிரமப்பட்டு தான் சுத்தம் பண்ணாங்க. இது நல்லா சுத்தம் பண்ணால் தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் குழம்பு வச்சுட்டோம்னா அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல முள் கொர கொர கொரன்னு முள் மாதிரி தெரியும். இது அப்படியே முழுசு முழுசாக எடுத்து சாப்பிட்லாம். எப்படி சொல்கிறது, கொத்தரங்காய் மாதிரி கொத்தரங்காய் மாதிரி அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க. மீன் அள்ளி போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம நல்லா சிம்மில் வச்சுட்டு வேலையை பார்த்தோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். அந்த பக்கம் மீன் தோசைகளை வச்சு மீன் எடுத்து போட்டாச்சு. அதுவும் ரெடியாகட்டும், இதுவும் ரெடியாகட்டும். சுட சுட சாதமும் வடிச்சாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு மூடி சிம்மில் வச்சிடலாம். அப்புறம் இறக்கையில் பார்ப்போம். சூப்பரான மீன் குழம்பு அப்படியே சுண்ட குழம்பு மாதிரி ரெடி பண்ணியாச்சுங்க. ஏன்னா நம்ம நைட்டுக்கு மட்டும்தான் சொன்னேன்னா அதனால கொஞ்சமாக வச்சுட்டேன். இதை நல்லா அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அதில் ஒன்றும் முள் கிள்ளு எதுவும் இருக்காது, அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு மாமாவுக்கு வச்சுருவோம். கெண்டை குஞ்சு பிரியர். ம் சாப்பிடுங்க, தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். முள் இருக்குமாப்பா அதில்?
ம் இருக்காது.
முள் இருக்குமா அதில்?
அப்படியே மிச்சர் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம்.
அப்படியே மிச்சர் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாமா? இந்த மாதிரி கெண்டை குஞ்சு குழம்பெல்லாம் யாருக்கு பிடிக்கும்னு கமாண்டில் சொல்லுங்கள். அப்புறம் விரா மீன் வறுவலும் வறுத்தாச்சு. இதில் நல்லா பெரிய பீஸாக ஒரு மீன் பீ மூணு பீஸ் எடுத்து எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு கொடுத்து விட்டேன். அது கொஞ்சம் சின்ன சின்னதெல்லாம் நம்மளுக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்டு பார்த்துடலாமா? சாப்பிட்டுட்டான் முடியலாம்.
நல்லா புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு சூப்பராக இருக்குது.
இனிமே நாற்பத்தெட்டு நாள் கழிச்சா?
மண்ணையோட லாஸ்ட்டுங்க.
இனிமே நாற்பத்தெட்டு நாள் ஐம்பது நாள் ஆகும்.
நாற்பது ஐம்பது நாள் ஆயிடும்.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. இந்த விரா மீன் வறுவல் இந்த கெண்டை குஞ்சு குழம்போட முடிச்சுக்க வேண்டியதான்.
நைட்டு விருந்து.
கெண்டை குஞ்சு கிடச்சிதுன்னா நீங்களும் நான் செஞ்சது மாதிரியே வாங்கி செஞ்சு பாருங்கள். கெண்டை குஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக தாங்க இருக்கும், கழுவுறதுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இது என்னமோ குட்டி குட்டியாக கிடச்சிது. சரி, நமக்கும் இனிமேல் டைம் இல்லை வாங்கி சாப்பிட்றதுக்குன்னு, குழம்பு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், அதனால் வாங்கி சுத்தம் பண்ணுறது நெருக்கி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சுத்தம் பண்ணோம். நானும் எங்கள் வீட்டுக்காரவங்க தான் சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ நைட்டோடய முடிச்சாச்சு. பாய்.